மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தோம்னா சிவகாசியில் வந்து ஃபேஷன் வேர்ல்டுங்கிற ஒரு ஷோரூமில் இருக்கிறோம். மிக அற்புதமான ஷோரூமாக இருக்குது. அதுவும் சிவகாசியில் பார்த்தோம்னா நம்பர் 1 ஷோரூம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு 3 மாடிகளாக ஆண்களுக்கான பிரத்யேகமான ஷோரூமை வந்து இப்போ தொடங்கியிருக்கிறாங்க. அதிலும் நம்ம ரொட்டேரியன்ஸ் குமாரராஜா வந்து இதற்கான ஏற்பாடுகளையும் அவருடைய பிரதர்ஸு மற்றும் யூனியன் டீம் வந்து மிக சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. அந்த 3 ஃப்ளோரும் சொல்லக்கூடிய அளவிற்கு ஆண்களுக்கு என்ன தேவையோ அனைத்து சைஸ்களும் அனைத்தும் விதவிதமான கலர்களும் விதவிதமான டிசைனில் வந்து கிடைக்குது. இது குறித்து நம்முடைய கஸ்டமரும் வந்திருக்காங்க, அவருடைய நண்பர்கள் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட இது குறித்து என்னன்னு கேட்டுக்கலாம்.
இல்லை, இவங்களோட ஸ்பெஷல் என்னென்னா ஒரு சில விஷயங்கள் வந்து பண்ணிகிட்ருக்காங்க ரெகுலராக. எப்படின்னா, ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, தீபாவளி பர்ச்சேஸ்னு ஒரு லாட் வருதுன்னா அதுக்கு ஒரு தனி ப்ரேயர் பண்ணுறாங்க. ஏர்லி மார்னிங் ஒரு 5 o'clockலாம் வந்து எல்லோரும் சேர்ந்து ஒருத்தர் வராரு, சுவாமி வந்து ப்ரேயர் பண்ணுறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பக்ரீத்து, இந்த மாதிரி கிறிஸ்மஸ், ஒவ்வொரு இதுக்குமே பார்த்திங்கன்னா ஒரு பாய் ஒருத்தர் வருவார். அவர் ஒரு சின்னதாக ஒரு ப்ரேயர் பண்ணி அந்த என்னன்னா நம்ம ட்ரெஸ் வாங்குறது வந்து பட்டன் கூட வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அந்த ஒரு ஹியூமரோடு சொல்கிறாங்க. சீரியஸ்னஸ் தெரியுது, அந்த கான்சியஸோடு இருக்கணும். வெட்டிங் வேர்ல்டுன்னு இருக்குது, அதில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வாங்குறவங்க சென்டிமெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா கல்யாணம் இதுக்காக வர்றாங்க, ஜாதகம் பொறுத்தவரைக்கும் இல்லையா, நம்ம ட்ரெஸ்ஸுலேயே நம்ம சென்டிமெண்ட்டை காட்டணும்னு சொல்லி ஒரு ப்ரேயர் கொடுக்குறாங்க. அதை வந்து இந்த பப்ளிக் நம்ம கஸ்டமர் வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இந்த டீம் பண்ணுறாங்க. இது வெளிப்படையாக சொல்லாமான்னு கூட தெரியல, இதுதான் நடக்குது. அவங்க பார்ட்னர்ஸ்ட்டே கேட்டுக்கோங்க. இது ரெகுலராக பண்ணுறாங்க, பல வருஷமாக பண்ணிகிட்டே இருக்காங்க. இது கிறிஸ்மஸ்க்குன்னு அதுக்கு ஏற்ற மாதிரி ஜேம்ஸ் சார் ஒருத்தர் வருவார். இது போக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த கஸ்டமர் பேஸ் பயங்கரமான கஸ்டமர் பேஸ் இருக்குது. ஈச் அண்ட் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் என்ன தேவை அப்படிங்கிறத நான் கரெக்டாக பண்ணுறேன்னா நேராக வருவாங்க. டைம் வேஸ்ட் பண்ணுறது இல்லை, படக்குன்னு எடுத்து கொடுப்பாங்க, வாங்கிட்டு போயிடறாங்க. அப்படின்னா நீயா கொடுத்து கம்பல் பண்ணுறீங்களா இல்லைன்னா எப்படிங்கும்போது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இது சில சமயம் பெட்டே கட்டியிருக்கோம். ஒரு 50 ஷர்ட் எடுத்தாலும் இவர் சூஸ் பண்ணிடுறாரு. இவரே சூஸ் பண்ணி இதுதான் எடுப்பாருன்னு பார்த்தா கரெக்டாக அந்த கஸ்டமர் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இது எடுக்கிறாங்க. அது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அந்தளவு பப்ளிக் பல்ஸ் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. வளர்ச்சியை வந்து ரொம்ப அபரிமிதமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. வாழ்த்துக்கள்.